ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்தில் இருக்கிற லைனேஜ் சேவல்களை நாங்கள் எப்படி தேர்வு செய்வோம், எந்த மாதிரி சேவல்களை கோழிகள் கூட ப்ரீடிங் பண்ண விட்டால் தரமான குஞ்சுகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி என்னோட அனுபவத்தை தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேவல் வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேவல் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல். சில பேருக்கு நான் சொல்கிற தகவல் தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் என்னோடய கமெண்ட்ஸில் எங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவர் தாங்க நம்ம வீட்டு செல்ல பிள்ளை பேடு. இவரை தான் இப்போதைக்கு நாங்கள் லைனேஜ்க்காக விட்டுருக்கோம். இந்த சேவல் வந்து நம்ம செல்லை பிள்ளைக்கு முன்னாடி லைனேஜுக்கு விட்டதுங்க. இவரோட பேட்சில் கோழிகள் எல்லாம் நல்லபடியாக குஞ்சு பொரிச்சதால் இவரை நாங்கள் இப்போ மாற்றிட்டோம். எங்கள் வீட்டில் எவ்வளோ சேவல் இருக்குது, எவ்வளோ கோழிகள் இருக்குது அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க இங்கே ஐ கார்டில் லிங்க் தரேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் அந்த வீடியோவை பாருங்கள். பொதுவாக நாங்கள் எங்கள் சேவலை லைனேஜ்க்கு விடும்போது வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரியும் ஒரு வருஷத்துக்கும் மேலே இருக்கிற சேவலை தாங்க யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் குஞ்சுகள் வந்து நமக்கு தரமாக கிடைக்குங்க. நாங்கள் எங்கள் சேவல்களை இந்த மாதிரி முறையில் தாங்க ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சேவல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்சிமம் 5 அல்லது 6 கோழிகளுக்கு தாங்க பயன்படுத்துவோம். அதுக்கு மேலே பயன்படுத்தினோம்னா சேவலோட வெயிட் வந்து ரொம்ப குறைஞ்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் குஞ்சு பொரிக்கும் திறனுமே ரொம்பவே கம்மியாயிடுங்க. இந்த இளம் குஞ்சுகள் எல்லாமே இந்த சேவலோட வாரிசு தாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா ஒரு 4 கோழிகள் கூட இணைஞ்சு இப்போ 4 கோழிகள் எல்லாமே நல்லபடியாக குஞ்சு பொரிச்சிடுச்சு. மீதி கோழிகள் எல்லாமே முட்டை வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. அதையும் அடுத்த வீடியோவில் போடுறேன். எங்கள் கோழி சேவல் எல்லாத்தையுமே மேய்ச்சல் முறையில் தாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இணை உணவாக கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகிறதுக்காக மட்டும் மக்காசோளம், கம்பு, அரிசி, அப்புறம் வேர்க்கடலைன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சேவலுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக வேர்க்கடலை போடுறோங்க. அப்புறம் காலையில் சாயங்காலத்துக்கும் மக்காச்சோளம் கம்புவும் கலந்து போடுவோங்க. ஏன்னா அப்போ தாங்க சேவலோட வெயிட்டு வந்து அதிகரிக்கும். என்ன தான் நாங்கள் சேவலை மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலுமே இணை உணவாக கொஞ்சம் கொஞ்சம் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க சேவலுக்கு. அப்போ தாங்க சேவலோட வெயிட்டு வந்து குறையாமல் இருக்கும். இந்த இளம் குஞ்சுகளுக்கு இப்போ கொஞ்சம் கரையான் கொடுத்தங்க, அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இந்த இளம் குஞ்சுகளை நாங்கள் எப்படி பராமரிக்கிறோம், சளி காய்ச்சல் வந்தால் அதை எப்படி தடுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக போடுறேங்க. ஏன்னா இந்த மழைக்காலம் பனிக்காலம் வந்தாலே கோழிகளுக்கு சளி காய்ச்சல் போன்ற பிரச்சனை வந்துடுங்க. இப்படி சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா நாங்கள் எப்படி இயற்கை முறையில் அந்த சளி காய்ச்சலை தடுக்கிறோம், அதை எப்படி குணப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பதிவு அடுத்த வீடியோவில் வருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கோழி வச்சுருந்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாங்கள் வச்சுருக்க எல்லா கோழிகளுமே பெருவடை கோழிகள் தாங்க. இந்த மாதிரி இளம் குஞ்சுகளில் இருந்து தாங்க நாங்கள் அவ்வளோ பெரிய லைனேஜ் சேவல்களை எடுக்கிறோம்.
இவங்கெல்லாம் இளம் பட்டாங்க. இப்போ 4 மாதம்தான் ஆகுது. ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம லைனேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கம்பும் மக்காச்சோளமும் போட்டேங்க, அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. கோழி மெயின்டெனன்ஸ் எல்லாமே எங்கள் கொழுந்தனார் தாங்க பார்த்துக்குவாங்க. அவங்க வெளியில் போகிற நேரத்தில் தான் நான் பார்த்துக்குவேன். எந்த கோழிக்கு இற வைக்கணும், எந்த கோழி முட்டை விடும், எந்த கோழி அடை வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் பார்த்துக்குவேன். கோழி வளர்ப்பு என்பது 100% லாபம்னு சொல்ல முடியாது, நஷ்டம்னு சொல்ல முடியாதுங்க. அவங்கவுங்க வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் குஞ்சு கோழிகளிலிருந்து ஒரு லைனேஜ் சேவலாக கொண்டுட்டு வரத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க கொண்டுட்டு வருவோம். ஏன்னா இளம் குஞ்சுகளாக இருக்கும்போது அதுக்கு நிறைய பிரச்சனை வருங்க. அந்த பிரச்சனைகளையும் சமாளித்து நாங்கள் எப்படி கொண்டுட்டு வருவோம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோஸில் போடுறேங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜில் வரும். நீங்களும் நம்மளோட வீடியோவை உடனுக்குடனே பார்த்துக்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.